கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக கேரளாவிலிருந்து கரூர் வரை விவசாய நிலங்கள் வழியாக குழாய்கள் மூலம் பெட்ரோல் கொண்டுவரப்படுவதால் தங்கள் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கரூர் மாவட்ட விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கவில்லை என்றால் போராட்டம் நடத்தப் போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு கேரள மாநிலம் கொச்சினிலிருந்து கோவை வழியாக கரூர் மாவட்டம் ஆத்தூர் வரை சுமார் இருநூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு விளைநிலங்கள் வழியாக குழாய் மூலம் பெட்ரோல் டீசல் கொண்டு வரும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. பெட்ரோல் டீசல் சேமிப்பு கிடங்கு அமைக்க சுமார் இருநூற்றி இருபது ஏக்கர் விளைநிலங்கள் குறைந்த விலைக்கு கையகப்படுத்தப்பட்டதாக கூறும் விவசாயிகள் தென்னை மரங்களுக்கு வெறும் ஐம்பது ரூபாய் மட்டுமே கொடுத்து ஏமாற்றப்பட்டதாகவும் கூறுகின்றனர்.
தேவைக்கு போக அதிகமான விளைநிலங்களை எடுத்துக்கிட்டாங்க. இரநூத்தி இருபது ஏக்கருங்கிறது சும்மா தான் கிடக்குது. எல்லா நிலமும் பாதி அளவுக்கு தான் டேங்கு கட்டியிருக்கிறாங்க. மீதி நிலமெல்லாம் தேவையில்லாமல் ஆக்கிரமிப்பு பண்ணி எங்களுக்கு காசு ஒரு ஏக்கருக்கு பதினேழாயிரம் கொடுத்து எங்கள் அம்மா அப்பாலாம் படிக்காதவங்கிட்டு ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு இப்போ என்னங்கிறானுங்க, போய் ஸ்ட்ரைக் பண்ணாலும் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒன்றுலேயே போய் ஸ்ட்ரைக் பண்ணோம். பண்ணினதுக்கு கேட்டுக்கு முன்னாடி ஸ்ட்ரைக் பண்ணதுக்கு எல்லாத்தையும் அரசியல்வாதியெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துக்கிறோமா, நீ வெளியே போமான்னு எல்லாத்தையும் துரத்தி விட்டாங்க.
கையகப்படுத்தப்பட்ட நிலங்களின் உரிமையாளர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு வேலை அளிக்கப்படும் என அளித்த உறுதிமொழியை நிறைவேற்ற வேண்டும் என்றும் நிலங்களை மீண்டும் சர்வே செய்து தற்போதைய நிலவரத்திற்கேற்ப இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தில் வந்து இரநூத்தி இருபது ஏக்கர் பாரத் பெட்ரோலியத்துக்கு நிலம் எடுத்தானுங்க. இழப்பீட்டு தொகை ரொம்ப கம்மிங்க, ஐம்பதனாயிரம் தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. கேட்டோன்னா அப்புறம் மறுபடியும் நீங்கள் எங்களுக்குள்ளே கோர்ட்டுக்கு போகிற அளவுக்கு பொருளாதார வசதி இல்லைங்க. ஆடு ஓட்டி வச்சு ஏதோ கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, அதையும் தொலைச்சி விட்டாங்க. இப்போ வந்து இப்போ வேலை கவர்மெண்ட்டில் வே அரசாங்கம் இது இப்போ வேலை கொடுக்குறோம்னா கான்ட்ராக்டில் தான் ஒரு நாலு பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்காங்க. ஒன்று கொடு கான்ட்ராக்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஒருத்தருக்கு ஒரு ஆள் கூட எடுக்க முடியல, ஒன்றும் இல்லைங்க. பயங்கர இழப்பீடுங்க.
சாலை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நூலகம் போன்றவற்றை பாரத் பெட்ரோலிய நிறுவனம் வழங்க வேண்டும் என்றும் இப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை எனில் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். Selvaraj, news seven Tamil, Karur.